நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Wedding Hits Round நடந்தது. இதற்கு நம்ம விஜய் டிவி சீரியல் நடிக்கிற ஆக்டர் ஆக்ட்ரஸ் ஆன விஜய் ஸ்டார்ஸ் எல்லாரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுல நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாரும் பாடும்போது விஜய் ஸ்டார்ஸ் எல்லாரும் அதற்கு செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்திருந்தாங்க. இந்த வாரம் அந்த Wedding Hits ரவுண்ட்ல கிட்டத்தட்ட இருபது போட்டியாளர்கள் தங்களால முடிஞ்ச அளவுக்கு அற்புதமா பாடி அசத்திருந்தாலும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இதுல இருக்க மற்ற போட்டியாளர்களுடைய பெர்ஃபார்மன்ஸோட கம்மியா இருந்த காரணத்தினால மூன்று பேர் இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆயிருக்காங்க. அந்த வகையில இந்த வாரம் விஜய் ஸ்டார்ஸ்ல சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துகிட்ட காம்படிட்டிவ் ரவுண்ட்ல யாரெல்லாம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் கோல்டன் பஸர் வாங்கினாங்களோ அவங்க எல்லாருமே சேஃப் ஜோனுக்கு போயிட்டாங்க. அதுல மீதி இருந்த பத்து திறமையான போட்டியாளர்களான ஜீவிதா, ஸ்ரேயா, ஐஸ்வர்யா, ஸ்ரீநிதி, வீரமணி, ஜான் ஜெரோம், காளிதாசன், சஞ்சீவ், பத்மஜா மற்றும் அருண் இந்த பத்து போட்டியாளர்களும் டேஞ்சர் ஜோனுக்கு வந்திருந்தாங்க. அதுல இருந்து ஜான் ஜெரோம், ஜீவிதா, ஸ்ரீநிதி, காளிதாசன், சஞ்சீவ், பத்மஜா மற்றும் அருண் இந்த ஏழு திறமையான போட்டியாளர்களுமே காப்பாற்றப்பட இதுல இருந்த மீதி உள்ள வீரமணி, ஸ்ரேயா மற்றும் ஐஸ்வர்யா இந்த மூணு போட்டியாளர்களுமே இந்த வாரம் நடந்த வெட்டிங் ஹிட்ஸ் ரவுண்ட்ல எலிமினேட் ஆகி இந்த ஷோ விட்டு வெளியே போயிட்டாங்க. இவங்க மூணு பேரும் இந்த ஷோ விட்டு வெளியே போனாலும் வெளியே பாடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுடைய ஃபேவரட் போட்டியாளர் யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.